தூத்துக்குடி மாவட்டம் Kulasekarapattinam த்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். முதலில் Kulasekarapattinam ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்து வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய ரோகிணி RH 200 sounding சிறிய வகை ராக்கெட் மதியம் 1:40 மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இதற்காக அங்கு சிறிய அளவில் தற்காலிக கான்கிரீட் ஏவுதளத்தை ISRO அமைத்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் விண்ணில் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் காற்றின் திசை வேகம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள இது உதவும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் வரும் காலங்களில் Kulasekarapattinam த்தில் இருந்து விண்ணில் ஏவப்படும் ராக்கெட்டுகளின் வெற்றிக்கு இந்த தரவுகள் பயன்படும் என்றும் கூறப்படுகிறது. விண்ணில் செலுத்திய Rohinirocket 75.24 கிலோமீட்டர் உயரத்தில் 121.42 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று கடலில் விழுந்தது. இதை பார்த்து அங்கு கூடியிருந்த அனைவரும் கைத்தட்டி உற்சாகமாக கொண்டாடினர். ராக்கெட் விண்ணில் ஏவியதன் காரணமாக மணப்பாடு முதல் பெரியதாழை வரையிலான கடல் பகுதியில் காலை 9:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கலெக்டர் லட்சுமிபதி உத்தரவிட்டார்.